முட்டாள் திருடர்கள்.
ஒரு ராத்திரி ராமனோட வீட்டுக்கு சில திருடங்க வந்தாங்க. ராமன் அவங்கள பார்த்துட்டான். அந்த திருடங்களை ஏமாத்த ஒரு திட்டம் போட்டான். ராமன் சத்தமா,
லக்ஷ்மி, நம்ம ஊர்ல திருடுங்க நடமாட்டம் அதிகமாயிடுச்சு. நம்ம பணம் நகை எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கணும்.
ஐயையோ, நம்ம பணம் நகை எல்லாத்தையும் எங்க வைக்கிறது?
ஒரு பெரிய பெட்டியில பணம் நகை எல்லாத்தையும் போட்டு கிணத்துல தூக்கி போட்டுடலாம். அதான் ரொம்ப பத்திரமான இடம்.
ராமனும் லக்ஷ்மியும் கிணத்துல பெட்டியை போட்டுட்டாங்க. ராமனும் லக்ஷ்மியும் பெட்டியை கிணத்துல போடுறத பார்த்துக்கிட்டு இருந்த திருடங்க அவங்க வீட்டுக்குள்ள போற வரைக்கும் காத்துட்டு இருந்தாங்க.
கிணத்துக்குள்ள இருக்கிற பெட்டியை நம்ம எப்படி எடுக்கிறது?
கிணத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே எடுத்துட்டோம்னா பெட்டியை சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம்.
திருடங்க முட்டாள்தனமா ரொம்ப நேரம் கிணத்துல இருந்து தண்ணி இறைச்சு கொட்டிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் ஆனதால விடிஞ்சிருச்சு. திருடங்க அசதியாயிட்டாங்க. அந்த நேரத்துல ராமன் அங்க வந்தான்.
தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிக்கும் தண்ணி ஊத்திட்டீங்களே, ரொம்ப நன்றி.
நீ என்ன சொல்ற?
உங்களை முட்டாளாக்க நினைச்சேன். அதே நேரத்தில் என் தோட்டத்து செடிகளுக்கெல்லாம் தண்ணி வேண்டி இருந்துச்சு. ரெண்டும் நடந்துருச்சு.
அட கடவுளே, ஏமாந்துட்டோமே.
அட கடவுளே, ஏமாந்துட்டோமே.
ஏமாந்த திருடங்க ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. அடுத்த நாள் இந்த கதையை கேட்ட ராஜா குலுங்கி குலுங்கி சிரிச்சாரு.